மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கான நலத்திட்டங்கள், சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்கள் குறித்து அமைச்சர் நாசர் சட்டப்பேரவையில் எடுத்துரைத்தார். நடப்பு நிதியாண்டில் இலங்கை தமிழர்களுக்கு மூன்றாம் கட்டமாக 3000 வீடுகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே 2 கட்டங்களாக வீடுகள் கட்டப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ளவும், கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் செல்லவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
முகாம்களில் வசிக்கின்ற இலங்கை தமிழர்களுக்கு வீடுகள் கட்டும் திட்டத்தின் கீழ் முதல் கட்டத்தில் 176 கோடி ரூபாய் செலவில் 3510 வீடுகள் கட்ட நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்ட நிலையில் 2757 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளியிடம் ஒப்படைக்கப்பட்டு சாதனை படைத்துள்ளது நமது அரசு. மேலும் 753 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு ஒப்படைக்க தயார் நிலையிலும் இந்த அரசு வைத்துள்ளது என்பதை இப்பேரவையை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். 2025ஆம் ஆண்டு முதல் ஹஜ் பயணிகள் ஒருவருக்கு 25,000 வீதம் ஹஜ் மானியம் வழங்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் 11,364 ஹஜ் பயணிகள் புனித பயணம் மேற்கொண்டுள்ளனர். இதற்காக அரசு 24 கோடியே 56 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கியுள்ளது. அதன்படி 25-26ஆம் ஆண்டு 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஜெருசலத்திற்கு புனித பயணம் செல்வதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ பிரிவினர் அனைவராலும் நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.